எவ்வளோண்ணே இது?
ஆ ஆடு சொன்னது ஆடு
எவ்வளோண்ணே இது? உட்காந்துக்கிட்டு மாற்றிக்கலாண்ணே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடு.
அண்ணே எவ்வளோண்ணே இது?
ஐயா அதான் அது 10 ரூபாண்ணே.
இது 10 ரூபா.
ம் வழக்க
அறுப்புக்கா? வழக்க. இதுண்ணே?
ரெண்டுமே வழக்க.
இது எவ்வளோண்ணே?
எது
இந்த கொடியாடை வாங்கியிருக்கீங்களே, இது எவ்வளோண்ணே?
இது? இதா இது 8.
வெள்ளை 8. ஐயா நீங்கள் வாங்கிருக்கீங்களா? எவ்வளோ ஐயா ஆடு இது?
ஓ,
இது எவ்வளோது ஐயா ஆடு?
இது 8000ண்ணே.
8000. எவ்வளோ சொன்னாங்க?
அவங்க 10 ரூபா சொன்னார்.
10 சொன்னாங்க, நீங்கள் 8000 வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
சரி ஓகேண்ணே. அண்ணா குட்டி ரெண்டு எவ்வளோண்ணே? குட்டி ரெண்டு எவ்வளோண்ணே? 3 3 6. ஓகேண்ணே. வார வாரம் பேட்டி எடுப்போம், வார வாரம் பேட்டி எடுப்போம். 3 3 6. ஓகேண்ணே. இது 10 ரூபா, அது 8500 ரூபா. கொடியாடு பாருங்க, சூப்பர் குட்டி. இந்த குட்டி வந்து 7500 ரூபா, அதுவும் 7500 ரூபா. 7500 ரூபா. செம்பிளி ஆடெல்லாம் 8500 ரூபா வாங்கியிருக்காங்க. ஆ சார் எவ்வளோ சார் வாங்கியிருக்கீங்க?
புரியல.
எவ்வளோ சார் வாங்கியிருக்கீங்க எல்லாமே? ஒவ்வொரு ஆடு எவ்வளோ சார்? சும்மா பேட்டி ரேட்டு மட்டும் சொல்லுங்கள்.
இல்லை இல்லை, தெரியல சார். இந்த அப்புறம் பிடிக்கல. நம்ம ஆட்டோ டிரைவரு, நமக்கு ரேட்டெல்லாம் உள்ளே போய் பிடிச்சிட்டு வராங்க, நமக்கு தெரியாது.
ஆ குட்டி ஆடு எவ்வளோண்ணே? குட்டி ஆடு எவ்வளோது வாங்கியிருக்கீங்க?
10,000 ரூவாண்ணே.
10,000 ரூபா. கொடியாடு குட்டில இதோட பிள்ளையா அது?
ம், ஆமாம், இதோட பிள்ளைண்ணே.
எவ்வளோ?
1000 ரூவா முடிவாக பேசி வாங்கியிருக்கோம்.
சரி ஓகே சார், சூப்பராக இருக்குது.
சொல்லேன்.
12 ரூபா.
இதெல்லாம் எவ்வளோண்ணே?
ஆ
இதெல்லாம் ஒன்று ஒன்று எவ்வளோண்ணே? ஒன்று ஒன்று எவ்வளோண்ணே? பேட்டி எடுக்கிறோம். பேட்டி சும்மா விலையில தெரிஞ்சதை கேட்குறோம். இது எவ்வளோண்ணே?
இது 12,000.
12,000. எவ்வளோண்ணே சொன்னாங்க?
13,500 சொன்னாங்க.
ஓகே, 12,000 வாங்கியிருக்கீங்க. இதெல்லாண்ணே?
இது வந்து 9,500.
9,500.
இது ரெண்டும் 18.
2 18, 2 18. அந்த கருப்புண்ணே?
அது கருப்பு 8.5.
8.5. ஃபங்க்ஷனுக்கு வாங்கியிருக்கீங்களாண்ணே? ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. ஏக்கா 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 பேட்டி எடுக்கிறோம். எவ்வளோக்கா ரெண்டும்?
15,000ப்பா.
15,000. வார வாரம் சந்தை பேட்டி எடுத்து போடுவோம். எவ்வளோ சொன்னாங்க ரெண்டு? நீங்கள் எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு 18,000 சொன்னாங்க.
18,000 சொன்னாங்க. நீங்கள் 15,000க்கு வாங்கியிருக்கீங்க. ஓகேக்கா, ஓகே மேடம். நீங்கள் வாங்கியிருக்கீங்களாண்ணே? எவ்வளோண்ணா அது? ஒன்றுமா? ஒன்றா ரெண்டா? ஒன்று 20 ரூபாவா?
ஏய் ஆடு தூக்கி பாட்டு ஏச்சாமியாரா.
எவ்வளோக்குண்ணா வாங்கியிருக்கீங்க? எவ்வளோண்ணா வாங்கியிருக்கீங்க?
எது?
இது
இது ரெண்டாயிரம் சேர்த்து வாங்கணும்ண்ணா.
எவ்வளோண்ணே?
16,000.
16. ஆடெல்லாம் எப்படிண்ணா போயிட்டுருக்கு இந்த வாரம்?
மாறாதானே போதும். அப்படி வந்து.
ஓகே ஓகேண்ணா.
ஒரு குட்டி வந்து 9 ரூபா.
குட்டி ஒன்று.
ஏமே கொடியாடு கிடாவா அது இருக்கு எவ்வளோண்ணே?
ஆ, ரெண்டு கிலோ. அது வந்து 9.5.
ஆ ஓகேண்ணே.
இது வந்து 11 ரூபா.
இது
இது வந்து 6.
6.5. செம்மறியாடு குட்டியெல்லாம் சீவனாக இருக்கே, எவ்வளோண்ணே?
அப்படியே 9 சொல்கிறோம் குட்டி ஒன்று.
குட்டி ஒன்று 9. ஆ கொடியாடு எப்பயுமே நீங்கள் கையில் வச்சுருப்பீங்களாண்ணே?
ஆ, எப்போ இதில் பட்டியலில் நிற்கும் நமக்கு.
பட்டியிலே நிற்கும். ஓகேண்ணே. ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
97 87 56 22 08.
97 87 56 22 08. அது ரெண்டும் வாங்கிறீங்களா?
ஆ, வாங்கியிருக்கோம்.
எவ்வளோண்ணே அது?
இது வாங்கி கட்டியிருக்கிறது.
ஆமாண்ணே.
அப்பா வாங்கி கட்டியிருக்கிறது.
அது ரேட்டு மட்டும் சொல்லுங்கள்.
அவருக்கு
ரெண்டு அப்பா வாங்கிட்டு இருக்காங்களா?
ஆ
பெரிய ஆடு குட்டி விற்றுட்டு பெரிய ஆடு வாங்கிக்கிங்க.
ஆ, இந்த கறி கடைக்கும் இந்த ஃபுல்லாக நம்ம வாங்கி கொடுக்குறோம்.
ஸோ ஓகேண்ணே ஓகேண்ணே.
இருக்கலாம், சொந்தக்காரன் தான்.
குட்டி ஆடு வாங்கிறீங்களாண்ணே? ம் ம் எவ்வளோண்ணே அது?
தலைவரா வாங்க.
ஆ ஓகேண்ணே. குட்டி ஒன்று எவ்வளோண்ணே நம்மள்ட்ட பண்ணிக்கு?
3500ல இருந்து 5 ரூபா வரல இருக்குது.
3500லேருந்து 5 ரூபா வரைக்கும் இருக்காண்ணே. பெருசெல்லாம் 5500.
ஆமாண்ணே.
பெருசெல்லாம் 5500, சின்னது வந்து 3500. அது சார் உங்களுதா? குட்டி ஆடு எவ்வளோ சார்? இல்லை லைவ்ல ஓடிட்டுருக்கு, லைவ்ல ஓடிட்டு. குட்டி ஆடு மட்டும் ரேட்டு மட்டும் சொல்லுங்கள். ஓகே. குட்டி ஆடு 15. குட்டி ஆடும் 15. 30,000. கிடா 30,000. சட்டியாந்த கிடா 22,000. 22,000. 22,000.
ரேட் எவ்வளோ தானே? ரேட் எவ்வளோ தானே?
ரேட்டு 20 ரூபா சொல்கிறேண்ணே.
20 ரூபா. அது ரெண்டும்
ஒரே ரேட்டு தானே எல்லாம்.
20 ரூபா 20 ரூபா. சரி ஓகே. சேல்ஸ் ஆயிடுச்சா? வாழை இருக்கிறாங்களா?
ஆஹா, இல்லை இல்லை, வண்டியில் ஏற்றுறதுக்காண்டி கொண்டு விட்டாங்க.
ஆ ஆ வாங்கிட்டாங்களா?
ஆ, வாங்கிட்டாங்க.
20,000 20,000 வாங்கியிருக்காங்க. நம்மளது என்ன சும்மா கொண்டு வந்துட்டீங்களா இன்னைக்கு?
மூணு மூணு
மூணு எவ்வளவு?
பாரும்மா, குட்டி ஒன்று 8 ரூபா கொடுவாங்க. குட்டி ஒன்று 8 ரூபா கொடுவாங்க. ஆ,
குட்டி ஒன்று 8 ரூபா.
8 மதிப்பா 8. ஆ, 5 ரூபாய்க்கு எந்த ஆடு தர்றாங்க? ஆமாம்.
8,000 குட்டி ஒன்று. வாங்கிறீங்களா? ஆ, எவ்வளோம்மா கொடியாடு?
முடியாதா? இது வந்து 8.
இது வந்து 8,000 வாங்கியிருக்கீங்க. இது கடா
இது வந்து
6,000. இதுவும் 6,000மா? கிடா ரெண்டும் 6 6, இது 8. ஆ, இந்த வாரம் சந்தை எப்படிம்மா போயிட்டுருக்கு? புதுசா இல்லை மலிவா தெரியுதா எப்படி உங்களுக்கு? என்ன நினச்சி வந்தீங்க? இப்போ எவ்வளோக்கு வாங்கலாம்னு ஐடியா பண்ணி வந்தீங்க? எப்படி மலிவா இருக்கா? அப்படி மலிவாக தான் இருக்குது. ஆடு கம்மியாக இருக்குது. எந்த ஊர் நீங்கள்? ஓகேம்மா, நன்றிம்மா. பேட்டி எடுப்போம் வாரம் வாரம்.
10 நிமிஷம் போலாமா? மாத்தி விடுறியா? இல்லாட்டி ஆட்டோ காசாவது கொடுத்துடலாம். யாராவது போன் பண்ணி சொல்லிடு, கொடுத்துரு. அது இது பண்ணு பேர்ல.
வாங்கிறீங்களா?
ஓ இல்லையா, விற்கிறது தான்.
வாங்கிறீங்களா? சரி ஓகே. உங்களுக்குண்ணே எவ்வளோண்ணே இது? பேட்டி எடுக்கிறோண்ணே. இல்லை, நாங்கள் பேட்டி எடுப்போம் வாரம் வாரம். ஃபோன் நம்பரோட பேட்டி எடுத்து போடுவோம். வாங்குறவங்க உங்களுக்கு கால் பண்ணி கேட்டு வாங்கிக்குவாங்க. இது எவ்வளோண்ணே? 14. செம்பிளி ரெண்டு எவ்வளோ சொல்கிறாங்க? எவ்வளோண்ணே சொல்கிறாங்க?
தெரியலன்னு கேட்டு.
பாட்டிம்மா ரேட் எவ்வளோம்மா? 30 ரூபா.
உங்கள் கொடிஆடு ரேட்டை மட்டும் சொல்லுங்களேன்.
17 ரூபா.
17 ரூபா.
ஆடு சூப்பராக இருக்கு.
அதான் சனையா?
செனை போட்டால் 2 3 குட்டி போடும்.
17.
கிடா குட்டியா.
3 குட்டி போடும்.
ஆ, செனை ஆடு.
எத்தனை பல்லு?
6 பல்லு.
6 பல்லு.
6 4 பல்லு 6 பல்லு 6 பல்லு.
6 பல்லு.
ஆடு போட்டுச்சுன்னா குட்டியெல்லாம் கிழங்கு மாதிரி இருக்கும். போட்டோன்னே 5 கிலோவில் வர மாதிரி இருக்கும்.
அதான் 3 குட்டி, 3 குட்டி போடும்.
ஆ, 3 குட்டி.
3 குட்டி ஆடு. ஓகே.
இப்போ இல்லைன்னா விற்கலைன்னா கொண்டு போய் பாப்பா வீட்டில் விட்டுருவேன்.
சரி சரி சரி. 3 குட்டி ஆடு.
17.
வாங்கிட்டீங்களா தம்பி? எவ்வளவு தம்பி? சும்மா ரேட்டு ஒன்று சொல்லுங்க, பரவாயில்ல.
கொண்டு போய் கரெக்டாக ஒரு டைம்.
கடை ஒன்று எவ்வளோண்ணே?
இதானே ஒரு கிடா ஒன்று
ஆ, 7000. ஆ,
7500 சொல்லுது.
7500 சொல்கிறீங்க. 7000 கொடுத்துருவீங்க.
விலை வந்து 300 ரூபா கேட்டாங்க.
ஆ சரி.
7500 3 ரூபா சொல்லி.
கடை 7500 ரூவா. நல்ல கடை வச்சுருக்காங்க. வியாபாரியாண்ணே?
ம்.
என் ஃபோன் நம்பர் சொல்லுண்ணே.
ஆடு வேணுங்களா?
லைவ்ல ஓடிட்டு இருக்கு, பேட்டி எடுக்கிறோம் நாங்கள்.
சரி சரி. என் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஆ, 84 89 700
84 89 700 554.
505. எந்த ஊருண்ணே?
செட்டிக்குளம்.
ஓகேண்ணே. ஐயா வாங்கிடுவீங்களா? ம்,
தெரியலண்ணா, அவர் தானே கேளுண்ணே.
அது 3 ரேட்டு எவ்வளோண்ணே?
மூணுமா?
ஆ,
40 ரூபா சொல்கிறாப்புல.
40 ரூபா. 3 ஆடும் 40 ரூபா. நம்பாடு அது ரெண்டும்?
அது ரெண்டும்
ஆ,
25 ரூபா சொன்னேன்.
25 ரூபா. இது ரெண்டுண்ணே?
இது ரெண்டும் 12 ரூபா சொன்னேன்.
ஓகேண்ணே. வியாபாரம் என்ன? உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே.
ஆ, 97 86 69 41 91.
ஃபோன் நம்பரு 97 86 69 41 91.
ம்.
ஓகேண்ணே.
பேட்டி எடுக்கிறோண்ணே, வாரம் வாரம் பேட்டி எடுப்போம். உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே.
என்னோட பேர் KR Venugopal.
ஓகேண்ணே. ஆடு வாங்கிறீங்களாண்ணே?
இல்லை இல்லை, விற்கிறதுக்கு.
விற்பனைக்காக தான். எவ்வளோண்ணே இது ஆடு?
இந்த ஆடு வந்து 22,000 ரூபா விலை சொன்னேன்.
20 கொடி ஆடு இருக்குதா?
கொடியாடு.
காய் அடித்ததா அடிக்காததாண்ணே?
அடிக்காது அடிக்காது, காய் அடிக்காது.
ஆட்டுக்கு போய் சேர்க்கலாம் வாங்கிட்டு போனா. ஆ ஆ ஓகே.
நாட்டுக்கு சார்.
22,000 சொன்னீங்களாண்ணே. எவ்வளோண்ணே கேட்குறாங்க?
இங்கே கேட்குறது வந்து 14 ரூபா 13 ரூபா கேட்பாங்க.
14 ரூபாய்க்கு தான் கேட்குறாங்க. ஆ ஓகே.
இந்த சந்தை சரியில்லை.
சந்தை சரியில்லை இன்னைக்கு. ஆ
20,000.
எத்தனை புல்லுண்ணே?
ரெண்டு பல்லு.
2 புல்லு. எத்தனை வருஷத்துக்குடா?
இது என்ன 18 மாதத்துக்குடா.
18 மாதத்துக்குடா. கொடியாடு.
ஆ சரி.
ஓகே, அருமையான கடையாக இருக்குது. ஓகேண்ணே, நன்றிண்ணே. வாரம் வாரம் போயிட்டு இருப்போம். லைவ்ல தான் ஓடிட்டு இருக்கு. ஓகேண்ணே.
என்ன?
குட்டி ரெண்டு வாங்கிருக்கீங்களா? எவ்வளோண்ணே கொடியாட்டு புள்ள? கொடியாடு குட்டி எவ்வளோண்ணே இது? ரேட்டு எவ்வளோண்ணே?
16 ரூபாண்ணே.
ரெண்டுமே 16 ரூபா. 8 8 16. ரெண்டுமே பொட்டா தான் ப்ரோ. எத்தனை புல்லு?
தெரியலண்ணே, வாங்கி கட்டி போட்டு.
8 8 16. ஓகேண்ணே. வாரம் வாரம் போயிட்டு இருப்போம்.
நான் பொழக்கதான் வந்து நீ பாடியா.
அப்போ வாங்க வாங்க.
இப்போ எவ்வளோ ஆடு இது? பாச்சக்காடா இருக்கு.
25,000 ரூபா.
25,000.
முருகன் ஓட்டுவாங்க.
இங்க பாருங்க ஐயா, போதே போடுங்க. நான் குடிப்பாங்க இல்லை, நான் பொழக்கவே வந்து பாரு தெரியுமா?
பேட்டி எடுக்கணும். குட்டி ஒன்று எவ்வளோண்ணே?
இந்த அவர்கள்
பேட்டி தெரியுங்களா? ஃபோன் நம்பர் சொல்லுங்கள். ஆடு எழுதுரு. ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே.
89 40.
ஒரு நிமிஷம்ண்ணே. உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே.
சத்யராஜன்.
எந்த ஊர்ண்ணே?
இது பெரும்.
ஓகேண்ணே. ஆடு செம்பி ஆடெல்லாம் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்களாண்ணே?
இல்லை, நம்ம
வியாபாரத்துக்கு வந்துருக்கீங்க. ஓ, ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே.
89 40 55 94 13.
89 40 55 94 13. செம்பி ஆடெல்லாம் எழுதுண்ணே. ஒரே மாதிரி ஆடாக இருக்குது. எவ்வளோண்ணே?
இதெல்லாம் பெரிய சைஸ்ண்ணா.
ஆ ஓகேண்ணே.
இதெல்லாம் 12 ரூபா சொல்கிறாங்கண்ணா ஒன்று ஒன்று.
12 ரூபா சொல்கிறாங்க ஒவ்வொன்று. ஓகேண்ணே ஓகேண்ணே. எத்தனை மாதத்துக்கு குட்டிண்ணே அதெல்லாம்?
இதெல்லாம் குட்டிண்ணா 8 மாதம்.
ஆ, 8 மாதத்து குட்டி. ஓகேண்ணே. இதுண்ணே
இதெல்லாம் 4 மாதம் குட்டிண்ணா.
4 மாதத்து குட்டி. ரேட் எவ்வளோண்ணே?
இது 15 ரூபா சொல்கிறேன்.
15 ரூபா சொல்கிறாங்க.
ஜோடி.
ஜோடி ஜோடி 15 ரூபா. ஆ, குடியெடுப்பில் ரெண்டு எவ்வளோண்ணே?
என்னண்ணா?
இது ஆடு ரெண்டு எவ்வளோண்ணே?
ரெண்டு ஆடும் 16,000.
16,000. இப்போ ரெண்டுமே கிடாவா?
ஒன்று கிடா, ஒன்று குருவை.
ஓகே, அது பிரிவது கிடா. ஆ, 16,000. ஆ, கேள்வி எவ்வளோண்ணே கேட்டு போயிருக்காங்க?
ஏன் வந்து 15,000த்துக்கு கேட்குறாங்கண்ணா.
15 1000 கம்மி பண்ணி கேட்குறாங்க.
வாங்கினது 16,000.
ஓகேண்ணா, thanks அண்ணா பேட்டி கொடுத்ததுக்கு. பாட்டியம்மா, அதெல்லாம் வாங்கியிருக்கீங்களா?
என்னப்பா வாங்கியிருக்கிறோம்.
வாங்கிருக்கீங்களா?
5.5 குட்டி பிடிச்சிருக்கிறோம்.
ஒரு குட்டி 5000 ரூபா. எந்த ஊர் பாட்டி நீங்கள்?
இந்தா புதூர்.
புது ஊர். ஓகே, வளர்ப்புக்காக வாங்கியிருக்கீங்க. சரி, 5500 ரூபா. எவ்வளோ எதிர்பார்த்து வந்தீங்க? கம்மியாக வாங்கியிருக்கீங்களா கூட வாங்கியிருக்கீங்களா? ஏதாவது ஒன்று கூட வந்துருச்சு.
குட்டி கூட வந்துருச்சு.
ஓகே,
இல்லப்பா, கட்டிட்டு போயிருக்காங்க ஒரு ஆளு.
5500 ரூபா குட்டி ஒன்று. குட்டி ஒன்று 5500 ரூபா. எல்லாமே கிடாவா?
இல்ல, பெரிய குட்டி.
எல்லாம் பிரிவை வளர்ப்புக்காக. ஓகே, நன்றி அங்க பேட்டி கொடுத்ததுக்கு. ஆ, வாங்கிருக்கீங்களாண்ணே?
யாரு பத்த மாட்டா? அண்ணே
வாங்கிருக்கீங்களா?
அந்த இது வீட்டுக்கு போகுது.
விற்கலையா?
ம்
எவ்வளோண்ணே இதெல்லாம்? இந்த ரேஞ்சில் எவ்வளோண்ணே?
இந்த ரேஞ்சுனா 14 ரூபா வரும்.
14 ரூபா இதெல்லாம்.
ஆமாம், அந்த வெள்ளைன்னா 16,
அந்த வெள்ளண்ணே அங்கிட்டு முன்னாடி போகிறது
அதுவும் 16 அந்த ரேஞ்சில் வரும்.
அப்படியே நிப்பாட்டிங்கன்னா ஒரு பேட்டி எடுத்துகிட்டு சும்மா ஃபோன் நம்பர் கொடுத்தீங்கன்னா போதும். அப்படியே அவங்க கூட நிற்க சொல்லுங்க, அப்படியே போய் எடுத்துக்கிறேன். நோ நோ,
ஏய் சேம் டே எப்படியா?
அப்புறம் போய்ட்டு உங்கள் ஃபோன் நம்பர் ரெண்டு சொல்லுண்ணே. லைவில் ஓடிட்டுருக்கு. ஒரு 5 நிமிஷம்ண்ணே. நான் இதெல்லாம் எப்படிண்ணே?
இதெல்லாம் வந்து 16 ரூபா. அந்த
16 ரூபா. எப்பயுமே இங்கே ஆர்டர் வச்சுருப்பீங்க, உங்கள்கிட்ட எப்பயுமே இருக்கும்.
எப்பயுமே ரெகுலராக வந்து. ஆமாம், ரெகுலராக வெள்ளை வந்து 14 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில்.
அந்த வெள்ளை அண்ணா, வெள்ளைண்ணே 14 ரூபா இந்த வெள்ளை எல்லாமே.
ஆமாம் ஆமாம்.
இந்த உருப்படிண்ணே?
இது வந்து 16,500 இந்த மாதிரி ரேஞ்சில்.
ஓகேண்ணே, எப்படி இருந்துண்ணே? அண்ணா உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுண்ணே.
84 89 57 18 49.
84 89 57 18 49.
ஆமாம், நாங்கள் நத்தம்ண்ணே.
எந்த ஊர்ண்ணே நீங்கள்? நத்தம். உங்கள் பேர்?
என் பேர் சரவணன்.
சரவணன். எப்போ கூப்பிட்டாலும்
எப்போ கூப்பிட்டாலும் நம்மக்கிட்ட ஆர்டர் இருக்கும்.
ஆர்டர் இருக்கும், அவைலபிள் இருக்கும்.
ஆமாம்,
ஓகே, தேங்க்ஸ்ண்ணா. ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணே.
thank you.
ஐயா எவ்வளோ ஐயா வாங்கிருக்கீங்க?
வாங்கிட்டு போகணும்.
ஆ ரேட்டு சொல்லுங்கள், எவ்வளோ வாங்கிருக்கீங்க? ஆ
ரெண்டும் ஜோடி 12 ரூபா.
ஜோடி 12 ரூபா. 6 6 12. நான் மலிவு வாங்கிறீங்களா கூட வாங்கிறீங்களா? எப்படி இருக்குது சந்தை?
விலை மலிவாக இருந்தாலும் தரமாட்டேங்கிறாங்க.
தர மாட்டேங்கிறாங்க. ஓ, விலை கூட தான் சொல்கிறாங்க.
விலை கூட தான் இருக்கு.
ஓகே, 6 6 12 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. ஓகே, தேங்க்ஸ்ண்ணா. எவ்வளோண்ணா வாங்கிருக்கீங்க?
இல்லை, வாங்கல, விற்க வந்தது.
எவ்வளோண்ணா ரேட்டு?
புரியல.
ரேட்டு எவ்வளோண்ணே?
ரேட்டு இது 6 ரூபான்னு சொன்னாங்க.
6 ரூபா. அது ரெண்டும்?
அது தெரியல, அது யாருக்குன்னு.
ஓகேண்ணே. எவ்வளோ வாங்கிறீங்களா?
வழக்கதான் குட்டி வேணா ரெண்டு கடை கொடுக்குறேன். என்ன வேணுமா வேணாமா?
ஆடு ஒன்று எவ்வளோண்ணே? ஆடு ஒன்று எவ்வளோண்ணே?
14,500.
14,500. ஃபோன் நம்பர் சொல்கிறீங்களா? ஆடு ஒன்று 14,500.
சாமி பேரு கேளு.
100 ரூபா. மூட்டை கையில 100 ரூபா. திருப்பூர் டிஷர்ட்லாம் பாருங்க 100 ரூபாய்க்கு. சாக்ஸ் இருக்கு, பர்முடா இருக்கு, லோயர் இருக்கு, பெரிய பெரிய துண்டெல்லாம் இருக்கு பாருங்க.
அண்ணா ரெண்டு எவ்வளோண்ணே? ரெண்டு எவ்வளோண்ணே?
கைலி பாருங்க 100 ரூபா. காட்டன் கதர் சட்டைகள் எல்லாம் இருக்கு பாருங்க.
எவ்வளோண்ணே? பேட்டி எடுக்கணுண்ணே. எந்த எவ்வளோண்ணே?
மூட்டை கையில எல்லாம் பாருங்க 100 ரூபா. மூட்டை கையில 100 ரூபா.
ரெண்டு எவ்வளோண்ணே?
திருப்பூர் டிஷர்ட்லாம் பாருங்க 100 ரூபாய்க்கு.
வாங்க போறீங்களா எப்படியா?
லைவ்ல ஓடிட்டு பேட்டி எடுக்கணுண்ணே.
சாக்ஸ் இருக்கு, பர்முடா இருக்கு, லோயர் இருக்கு, பெரிய பெரிய துண்டெல்லாம் இருக்கு பாருங்க.
யூடியூபரு. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே.
மூட்டை கைலி பாருங்க 100 ரூபா. காட்டன் கதர் சட்டைகள் எல்லாம் இருக்கு பாருங்க.
ஃபோன் நம்பர் சொல்லுண்ணே.
வேணாண்ணா.
மூட்டை கையில எல்லாம் பாருங்க 100 ரூபா.
ரேட்டு மட்டும் சொல்லுண்ணே.
மூட்டை கையில 100 ரூபா. திருப்பூர் டிஷர்ட்லாம் பாருங்க 100 ரூபாய்க்கு.
ரேட்டு ரெண்டு 45 ரூபா சொன்னேன்.
சாக்ஸ் இருக்கு, பர்முடா இருக்கு, லோயர் இருக்கு, பெரிய பெரிய துண்டெல்லாம் இருக்கு பாருங்க.
45 ரூபா. ஓகேண்ணே.
மூட்டை கைலி பாருங்க 100 ரூபா. காட்டன் கதர் சட்டைகள் எல்லாம் இருக்கு பாருங்க.
வார வாரம் சந்தை பேட்டி எடுத்து போடுவோம்.
பாருங்க 100 ரூபா. மூட்டை கைலி டி-ஷர்ட்லாம் பாருங்க 100 ரூபாய்க்கு.
சந்தையோட நிலவரம் அதில் தெரியும். நம்ம சேனலில் வார வாரமாக எல்லா வாரமும் எடுத்து போடுறோம்.
சாக்ஸ் இருக்கு, பர்முடா இருக்கு, லோயர் இருக்கு,
ஆ, ஆடு இந்த வாரம் நிறையா இருக்குண்ணே, விலை போகல.
அதான் ஆடு நிறையா வந்திருக்கு இந்த வாரம்.
துண்டெல்லாம் இருக்கு பாருங்க. மூட்டை கைலி பாருங்க 100
போன வாரம்
ஆமாம், போன வாரம் அப்படி தான் இருந்துச்சு.
ரூபா. காட்டன் கதர் சட்டைகள் எல்லாம் இருக்கு பாருங்க.
ஆ போன வாரம் கம்மியாக இருந்துச்சுன்னு சொல்கிறாங்களே.
ஆமாம். இல்லை இல்லை, ஆடு
கையில எல்லாம் பாருங்க 100 ரூபா. மூட்டை கைலி 100 ரூபா.
இப்போ வியாபாரி இன்னும் அவங்க வாங்கி ஏற்றி வர தெரியாது.
டி-ஷர்ட்லாம் பாருங்க 100 ரூபாய்க்கு. சாக்ஸ் இருக்கு, பர்முடா இருக்கு, லோயர் இருக்கு, பெரிய பெரிய துண்டெல்லாம் இருக்கு பாருங்க. மூட்டை கைலி பாருங்க 100 ரூபா. காட்டன் கதர் சட்டைகள் எல்லாம் இருக்கு பாருங்க. மூட்டை கையில எல்லாம் பாருங்க 100 ரூபா. மூட்டை கைலி 100 ரூபா. திருப்பூர் டிஷர்ட்லாம் பாருங்க 100 ரூபாய்க்கு. சாக்ஸ் இருக்கு, பர்முடா இருக்கு, லோயர் இருக்கு, பெரிய பெரிய துண்டெல்லாம் இருக்கு பாருங்க. மூட்டை கைலி பாருங்க 100 ரூபா. காட்டன் கலர் சட்டைகள் எல்லாம் இருக்கு பாருங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு உதவணும்னு நினைக்கிறவங்க வந்து மெம்பர்ஷிப் வாங்கிக்கிட்டு நீங்கள் நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணலாம்.
மூட்டை கையில எல்லாம் பாருங்க 100 ரூபா. மூட்டை கையிலே 100 ரூபாய். திருப்பூர் டிஷர்ட்லாம் பாருங்க 100 ரூபாய்க்கு.
நீங்கள் என்ன கொஸ்டின் கேட்டாலும், எந்த சந்தையோட கொஸ்டின் கேட்டாலும் நான் உங்களுக்கு அப்பப்போ அப்டேட் பண்ணுறேன்.
சாக்ஸ் இருக்கு, பர்முடா இருக்கு, லோயர் இருக்கு, பெரிய பெரிய துண்டெல்லாம் இருக்கு பாருங்க.
உங்களுக்கு ஆடு வேணும், ஆடு வாங்கணுன்னாவும் நம்மள்ட்ட கான்டாக்ட் நம்பர் கேட்டால் கூட நாங்கள் கான்டாக்ட் நம்பரும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம்.
மூட்டை கைலி பாருங்க 100 ரூபாய். காட்டன் கதர் சட்டைகள் எல்லாம் இருக்கு பாருங்க.
சந்தையில் உள்ள தகவல் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வெளிநாட்டில் பார்க்குறவங்க, நம்ம இந்தியாவில் பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு மெம்பர்ஷிப் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
மூட்டை கையில எல்லாம் பாருங்க 100 ரூபா. மூட்டை கையிலே 100 ரூபாய். திருப்பூர் டிஷர்ட்லாம் பாருங்க 100 ரூபாய்க்கு.
உங்களுக்கு பிடிச்ச இந்த வீடியோ ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சாக்ஸ் இருக்கு, பர்முடா இருக்கு, லோயர் இருக்கு, பெரிய பெரிய துண்டெல்லாம் இருக்கு பாருங்க.
Thank you friends.
மூட்டை கைலி பாருங்க 100 ரூபாய். காட்டன் கதர் சட்டைகள் எல்லாம் இருக்கு பாருங்க.